Hi viewers, welcome to SHALKitcheans. இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. மேலே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். என் வீடியோவை நீங்கள் மறக்காமல் பார்ப்பீங்க. இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் வேறு ஒரு வித்தியாசமான மசாலாவோட புதுசாக ஒரு டிஷ்ஷை கொண்டு வந்திருக்காங்க. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணி பாருங்கள். வாங்க வியூவர்ஸ், இதுக்கு தேவையான பொருட்களையும் பார்த்துக்கலாம். எப்படி செய்வதனும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெஜிடேபிள்ஸ் ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம் நம்ம. அதுக்கு என்னென்ன வெஜிடேபிள் நான் இன்றைக்கி சேர்க்க போகிறேன்னா, ஃபஸ்ட்டு ஒரு கப்பு பீன்ஸ், அதுக்கப்புறம் நூக்கல் ஒரு கப்பு, ஒரு கப் கேரட்டு, ஒரு கப் காலிஃப்ளவரு, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக என்கிட்ட வந்து பச்சை பட்டாணி இருந்துச்சு, ஃப்ரெஷ் பட்டாணி, அது கொஞ்சம் எடுத்திருக்கேன். இப்போது கொஞ்சமாக அரைக்கிறதுக்கு தேவையான மசாலா, கொஞ்சமாக ஒரு 4 இலை புதினா, அதுக்கப்புறம் இங்கே வந்து கொஞ்சமாக சோம்பு, 1/4 டீஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, 4லேருந்து 5 லவங்கம், ஒரே ஒரு ஏலக்காய், 3 பச்சை மிளகாய், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது பாருங்கள், கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான வந்து மெயின் இன்க்ரீடியன்ஸே வந்து இந்த மசாலா தான். இந்த மசாலா வந்து மெயினாக இதை வந்து குறிப்பாக நீங்கள் பார்த்துக்கங்க. இதை வச்சு தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். நான் அடுப்பு மேலே வச்சுருக்கேன். அந்த பாத்திரமும் வந்து காஞ்சிருச்சு. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம இன்னைக்கு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் எப்பயும் போல் வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக ஒரு சிட்டிகை கல்லுப்போ தூளுப்போ உங்களோட விருப்பம், எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை சேர்த்துக்கோங்க. இப்போதைக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்க, இதுக்கு தேவையான அளவு நம்ம நெய் சேர்க்கலை, ஒரே ஒரு ஸ்பூனு வாசத்துக்காக நெய் சேர்த்துக்கலாம். 1லேருந்து 1 டீஸ்பூன் வாசத்துக்காக சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பட்டை கிராம்பு மசாலா ஐட்டம்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். 2 biryani இலை, இங்கே வந்து கொஞ்சமாக ஒரு 4 சீரகம், ஒரே ஒரு பட்டை, 5 கிராம்பு, ஒரு 1லேருந்து 2 ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு சேர்த்துருக்கேன். இதை வந்து இப்போ தாளிச்சிடலாம். நம்ம எப்போவுமே வந்து எண்ணெய் ஊற்றிட்ட பிறகு தான் அதை வந்து நம்ம போடுவோம். ஆனால் இந்த டிஷ்ஷுக்கு வந்து வெங்காயம் ஓரளவுக்கு பிங்க்கு கலர் ஸ்டேஜில் வந்த பிறகு தான் நம்ம வந்து அந்த மசாலா ஐட்டம்ஸ் சேர்க்கணும். அதுவும் வந்து நல்லா ஊறவும் கூடாது, அதில் இது வந்து கருகக்கூடாது. எண்ணெயில் வந்து ஓரளவுக்கு அந்த வாசம் வரக்கூடாது. வரத்துக்கு முன்னாடியே நம்ம அதை சேர்த்துடணும். அந்த மசாலா சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த மசாலையும் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதையும் வந்து இந்த ஸ்டேஜில் சேர்த்துடலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகணும். பச்சை வாசனைலாம் போயிட்டு பிறகு அதுக்கப்புறம் மேற்கொண்டு நம்ம எடுத்து வச்சிருக்க காய்கறிகள் எல்லாம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நம்ம ஆட் பண்ணிகிட்டே வரணும். இப்போ பாருங்கள், எல்லா மசாலையும் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு கிண்டி விட்டுடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு கலரிஷாக வந்திருக்கு பாருங்கள். இதனோட மெயின் இன்க்ரீடியன்ட்டே வந்து இந்த மசாலா தாங்க. இந்த மசாலா வந்து இந்த டிஷ்ஷுக்கு வந்து இந்த மசாலா வந்து அரைச்சி வச்சுக்கிட்டோம்னாக்கா செமையாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக கருகக்கூடாது, கருகாமல் கைவிடாமல் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் பார்த்துக்கோங்க. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு மசாலா ஒரே ஒரு ஸ்பூன் மசாலா சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சதே சேர்த்துக்கிறேன் நான். இதையும் போட்டு, இதை போட்ட உடனே கொஞ்சம் கருக ஸ்டே இதாகும். அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இன்னொரு டிப்ஸ் நான் சொல்கிறேன். நான் வந்து இங்கே வந்து ஒரு எலுமிச்சை பழம் ஒரே ஒரு கொஞ்சமாக வந்து வச்சுருக்கேன். அந்த சாறை வந்து இது பிழிஞ்சிக்கலாம். இந்த சாறை வந்து நீங்கள் இப்போ பிழிஞ்சு விட்டுட்டீங்கன்னா அடி பிடிக்கவே பிடிக்காது, அடி பிடிக்கவே பிடிக்காது. கொஞ்சம் நிதானமாக கூட நம்ம வந்து செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்ட உடனே நம்ம எலுமிச்சை சாறையும் பிழிஞ்சு விட்டுடணும், அப்போ தான் அடி பிடிக்காது. இப்போது இந்த டிஷ்ஷுக்கு இன்னும் நெக்ஸ்ட்டு வந்து எடுத்து வச்சுருந்த அரிஞ்சு வச்சுருக்க தக்காளியும் பச்சை மிளகாவும் ரெண்டும் ஒன்றாவே போட்டுடலாம். பாருங்க, போட்டு நல்லா கிண்டி விடுங்க. தக்காளி வதங்கக்கூடாது, இந்த டிஷ்ஷுக்கு வதங்கக்கூடாது. அப்புறம் மெயினான ஒரு இன்க்ரீடியன்ட் சொல்ல மறந்துட்டேன். இங்கே பாருங்க, பன்னீர் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன் நான். இதை வந்து எந்த ஸ்டேஜில் சேர்க்கணுன்றதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இது பாருங்க, போட்ட தக்காளியும் வந்து ஓரளவுக்கு வர வர வதங்கி வந்துனே இருக்கு. கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. இப்போ இந்த நூக்கல் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். கழுவி தான் வச்சுருக்கேன். சுடு தண்ணி போட்டு கழுவிட்டு ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கேரட்டு, பீன்ஸு சேர்த்துட்டு இது கூடவே உருளைக்கிழங்கு பட்டாணி ரெண்டுத்தையும் போட்டுறேன். இப்போ பாருங்கள், எல்லா வெஜிடபிள்ஸையும் சேர்த்துட்டேன். இப்போ வந்து நல்லா கிண்டி விடலாம். நல்லா வந்து இப்படி அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க, அதுதான் மெயினு. ஏன்னா நம்ம வந்து இன்றைக்கி பலாவ் டிஃப்ரெண்ட்டான டைப்பில் பலாவ் செய்ய போகிறோம். இந்த காய்கறிக்கு தேவையான அளவு இப்போது உப்பு சேர்த்துக்கோங்க. இது பாருங்க, எப்பவுமே கையில் தான் சேர்க்கணும். அதை வந்து பாயிண்ட்டாக நான் சொல்லுவேன் எப்பவுமே எல்லா வீடியோஸ்லேயும் வந்து உப்பை வந்து நீங்கள் கையில் சேர்த்துக்கோங்க. கையில் சேர்த்திங்கனாக்கா அதனோட டேஸ்ட்டே வேறு, கை பக்குவமே வேறு. உப்பு போட்டு நல்லா கிண்டுங்க. கிண்டிட்டு கொஞ்ச நேரம் ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் சிம்மில் வைங்க. அது நல்லா ஒரு அந்த உப்பெல்லாம் நல்லா வந்து அந்த ஆவிலேயே வந்து பிடிக்கும். இப்போ ஒரு மூடி போட்டுடலாம். இப்போ பாருங்க, கொஞ்ச நேரம் மூடி போட்டு சிம்மில் வச்சிடலாம். நம்ம அனல் கம்மி பண்ணியிருக்கேன். ஒரு 5 நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும், அது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்க, மூடி எடுத்துட்டு அனலையும் கொஞ்சமாக மேலே ஏற்றிடலாம். மேலே ஏற்றிட்டு நல்லா கிண்டி விடலாம். நான் ஏன் மூடி திறந்து பார்த்தேன்னாக்கா எங்கே கீழே அடி பிடிச்சிருச்சோன்ட்டு ஒரு பயத்தில் நான் மூடி திறந்தேன். இப்போ நல்லா வந்து இந்த உப்பு, அந்த நம்ம பச்சை மிளகா அதெல்லாம் அரைச்சி ஊற்றணும் இல்லைங்களா, அதெல்லாம் நல்லா வாசமாக வந்திருக்கும், அதுலேயும் இறங்கியிருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்க கொத்தமல்லி இப்போ இந்த ஸ்டேஜில் சேர்க்கணும். நம்ம கொத்தமல்லியும் புதினாவும் இந்த ஸ்டேஜில் சேர்க்கணும். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, சும்மா ஆல்ரெடி நம்ம அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சமாக சேர்த்துட்டு அரிசி நான் வந்து ஒரு டம்ளருக்கு ரெண்டு பங்கு தண்ணி ஊற்றுவேன். அந்த மாதிரி 2 டம்ளர் ஊற்றிருக்கேன். நான் 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதனால 4 பங்கு தண்ணி. இதில் எனக்கு வந்து 2 சொம்பு ஊற்றுனாக்கா எனக்கு 1க்கு 2 எனக்கு கிடைக்கும். அதனால நான் ஆல்ரெடி சுடு தண்ணியே நான் காய வச்சு வச்சுருக்கேன். அதனால் அந்த தண்ணியே வந்து நான் எடுத்துக்கிறேன். 1 2 கொலைக்கு தேவையான தண்ணியும் சேர்த்தாச்சு. இது நல்லா கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வேறொரு பக்கம் நான் பன்னீர் உங்களுக்கு காமிச்சேன் இல்லைங்களா, அதை வந்து லைட்டாக வந்து சூடுபடுத்தி எடுத்துட்டு வரலாம். மறுபடியும் சொல்கிறேன், பன்னீரை வந்து வதக்கக்கூடாது, வறுக்கவும் கூடாது. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கலர் மாறாமல் நம்ம வந்து அதை வறுத்து எடுத்துக்கலாம். ஆனால் இரும்பு பாத்திரம் இருந்துச்சுனாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து வெண்ணெய் ஒரே ஒரு ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1லேருந்து 1.5 டீஸ்பூன் வெண்ணெய். நல்லா மெல்ட் ஆகட்டும். மெல்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு வந்து சூடு வந்திருக்கு. நான் சொன்னதுக்கு ரீசனே வந்து இதுதான். இது மெல்ட் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த பன்னீரை வந்து சேர்த்துருங்க. பன்னீரை சேர்த்துட்டு அந்த தண்ணி எல்லாம் வற்றி வரட்டும். கருகாமல் பார்த்துக்கோங்க. அதே நேரம் வறுப்படணும், கருகக்கூடாது. இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஸ்டேஜில் போட்ட பட்டரும் வந்து அதில் மெல்ட் ஆகி நல்லா தண்ணி எல்லாம் வற்றி இந்த அளவுக்கு வந்து நம்ம எடுத்துக்கணும். மெயினாக வந்து கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. இரும்பு பாத்திரம் வைக்கும்போது நம்ம அது வேகமாக வந்து சூடு ஏறிடும். சிம்மில் வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போது வேற ஒரு பிளேட்டில் வந்து இதை வந்து எடுத்து வச்சிடலாம். இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு வந்து கருகவும் இல்லை, ஓரளவுக்கு நல்லா வறுவும் பட்டிருக்கு, கருகு கிடையாது, வெள்ளையாகவே இருக்குது. இதை வந்து எட்டை எடுத்து வச்சிடலாம். ஒலை வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை பார்த்துடலாம் நம்ம. இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு ஒலை நல்லா கொதிச்சு வருது பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி வச்சிருக்க அரிசியை சேர்த்துடலாம். அரிசி சேர்த்துடலாம். அரிசி எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். இப்போ நல்லா மெதுவாக இப்படி கிண்டி விடலாம். நல்லா கொதிச்சு அரிசி நல்லா வெந்து வரட்டும். இல்லை நம்ம போட்டிருக்க மசாலா தான் ரொம்ப வந்து ஹைலைட்டான மசாலா. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு என்னெல்லாம் வந்து சஜஷன்ஸ் இருக்கோ கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணி பாருங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ப்ராசஸிங் பார்க்கலாம். பாருங்கள், மூடி திறக்கிறேன். எந்த அளவுக்கு தண்ணி வற்றி வந்துருக்கு. இப்போ வந்து எல்லா பக்கமும் ஒரு ஒரு சைடையும் வந்து நம்ம வந்து சாதத்தை வந்து திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு திருப்பி போட்டுட்டு அனல் வந்து கம்மி பண்ணிடலாம். இப்போ அனல் கம்மி பண்ணிவிட்டு இந்த மாதிரி சமப்படுத்திட்டு இதுக்கு தேவையான அளவு இப்போ வந்து ஃபஸ்ட்டு பன்னீர் நல்லா வந்து இப்படி உதிரி உதிரியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வந்து எல்லாத்தையும் வந்து இதில் வந்து சமப்படுத்தி வச்சுக்கிட்டு நம்ம ஃபைனலாக டெக்கரேஷனுக்காக வச்சுருக்க கொத்தமல்லியும் தம் போடுறது. இப்போது கொஞ்சம் புதினா இருக்கோம். ஆனால் இந்த டிஷ்ஷுக்கு நம்ம வெண்ணெயை வந்து கொஞ்சமாக கட் பண்ணி கொஞ்சமாக சேர்த்தா போதும், செமையாக இருக்கும். பாரு, இந்த பீஸ் போட்டால் போதும். இந்த பீஸை வந்து ரெண்டாக இப்படி போட்டுட்டு தம் போட்டுடலாம். ஒரு துணியை வச்சு நம்ம தம் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஃபஸ்ட்டு துணியை போட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி தம் போட்டுட்டு கீழே வந்து தவா வச்சுருக்கேன். அனல் ஏரின்னு இருக்குது. அந்த தவா மேலே இதை வச்சுட்டு மேலே ஒரு வெயிட்டான ஒரு பொருளை வச்சிடலாம். 5லேருந்து 10 நிமிஷம் வேகட்டும். அனல் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ வந்து தம்மு ஓப்பன் பண்ணிடலாம். இதை வந்து இப்படியே ஓப்பன் பண்ணிடலாம். நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு செம்மனையாக வாசனையாக இருக்குங்க. இப்படி கைவிட்டு கொஞ்சமாக பார்த்தீங்களா எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக வந்துருச்சு. சாதமும் வெந்து வந்துருச்சு. செம்மையான டேஸ்ட்டில் மனமே அருமையாக இருக்குங்க, செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி எல்லா பக்கமும் பன்னீரும் உடையக்கூடாது, சாதமும் உடையக்கூடாது. நிதானமாக திருப்பிக்கலாம். இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். இன்னும் உங்களுக்கு விருப்பமான வெஜிடபிள்ஸை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இது வந்து நிறைய நிறைய வெஜிடபிளாக இருக்கிறதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு நிறைய வெஜிடபிள் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னாக்கா நீங்கள் வெறும் பன்னீர் மட்டும் கூட சேர்த்து கூட இதே மசாலா ஆட் பண்ணி கூட நீங்கள் செய்யலாம்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இது பாருங்கள், பரிமாற கிண்ணத்துக்கும் போட்டிருக்கேன். எவ்வளோ அருமையாக வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை வந்து இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் என் வீடியோவை நீங்கள் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. தயவுசெய்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணி பாருங்கள். இதே போல் வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.